இந்த நடிகரின் நடிப்பை பார்த்து பிரமித்து போய் அவரின் காலில் விழ நினைத்தேன் என்று இசையமைப்பாளர் இளையராஜா கூறியுள்ளார். அந்த நடிகர் யார்? தனது வாழ்நாளில் எத்தனையோ கதைகளை கேட்டிருந்தாலும் என்னை ஆச்சரியப்படுத்திய படம் அந்த படத்தை பார்த்து அதில் வில்லனாக நடித்த நடிகரின் காலில் விழ நினைத்தேன் என்று இசையமைப்பாளர் இளையராஜா ஒரு பேட்டியில் கூறியுள்ளார். தமிழ் சினிமாவில் இசைஞானி என்று அழைக்கப்படும் இளையராஜா முதல் படத்தில் இருந்தே இசையில் முத்திரை பதித்து வருகிறார். இசை மட்டுமில்லாமல் பாடல் பாடுவது, பாடல் எழுதுவது என பல திறமைகளுடன் வலம் வரும் இவர் தனது இசையில் பல பாடல்களை பாடியுள்ளார். அனைத்து பாடல்களுமே ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்று காலம் கடந்து இன்றளவும் நிலைத்திருக்கிறது. 1976ஆம் ஆண்டு வெளியான அன்னக்கிளி படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமான இளையராஜா அதன் பிறகு முன்னணி நடிகர்கள் பலரின் படங்களுக்கு தனது பாடல்கள் மூலம் ஹிட் கொடுத்துள்ளார். கிராமத்து படமாக இருந்தாலும் சரி, நகரத்து கதையாக இருந்தாலும் சரி, இசையில் ஜாலம் செய்யும் வல்லமை படைத்த இளையராஜா பாடல் பாடுவது, எழுதுவது என தனித்திறமையுடன் வலம் வருகிறார். தமிழில் பல படங்கள் வெளியாகும் முன்பே அதன் கதைகளை கேட்டிருக்கும் இளையராஜா தான் ஒரு படத்தை மட்டும் விரும்பி கிட்டத்தட்ட 50 முறைக்கு மேல் அந்த படத்தை பார்த்துள்ளதாக கூறியுள்ளார். 1984ஆம் ஆண்டு ஆங்கிலத்தில் வெளியான அமிடியாஸ் என்ற படம்தான். இந்த படம் ஆங்கில இசையமைப்பாளர் மொசத் வாழ்க்கை வரலாறு என்பதால் அந்த படத்தை நான் பார்க்கவில்லை. அந்த படத்தில் இருக்கும் சின்ன சின்ன விஷயங்கள் என்னை ஆச்சரியப்பட வைத்தது என்று கூறியிருக்கிறார். இந்த படத்தில் வில்லனின் பிளாஷ்பேக் காட்சியிலிருந்து தான் கதை தொடங்கும். இந்த படத்தின் ஒரு காட்சியை ஓப்ரா அரண்மனையின் படமாக்கி இருப்பார்கள். இது பீரியாட் படம் என்பதால் இப்போது இருக்கும் அரண்மனை செட்டப்பை அப்படியே காட்ட முடியாது. அதனால் என்ன செய்யலாம் என்று யோசித்த படத்தின் இயக்குனரும் கேமராமேனும் லைட்ஸ் அனைத்தையும் எடுத்துவிட்டு கேண்டில் ஏற்றி வைத்துள்ளனர். ஆனால் அதிலிருந்து வரும் புகை காரணமாக ஃபயர் அலாரம் அடித்துள்ளது. இதனால் என்ன செய்வது என்று யோசித்த அவர்கள் கேண்டில்ஸ் ஏற்றாமல் படத்தின் ரிஹர்சலை எடுத்துள்ளனர். பல முறை ரிஹர்சல்ஸ் முடித்தவுடன் படப்பிடிப்பை தொடங்கி கேண்டில் ஏற்றி புகை வந்து அலாரம் அடிக்கும் முன்பே அந்த காட்சியை விரைவாக படமாக்கியுள்ளனர். காட்சி முடியும் போது அது வில்லனாக நடி மொரிரி ஆபிரகாம் ஒரு நொடி எச்சில் விழுங்கிவிட்டு அப்புறம் என்ன நடந்தது என்று கேட்டிருப்பார். இந்த படத்தை 27 முறை பார்த்த பிறகு நான் இதை கவனித்தேன். ஒரு ஆள் 2 மணியிலிருந்து 3 மணி நேரம் பேசிய பிறகுதான் இந்த மாதிரி எச்சில் முழுங்க முடியும். இதை இயக்குனர் சொல்லிக் கொடுத்திருக்க முடியாது. ஆனால் அந்த கேரக்டரை பற்றிய நன்றாக உணர்ந்து கொண்டு அந்த நடிகரே செய்திருப்பார். இவரை பார்த்தால் நேராக சென்று அவரில் காலில் விழ வேண்டும் என வேறு வழி இல்லை என்று இளையராஜா கூறியுள்ளார். எப்படிப்பட்ட மனுஷன் பார்த்தீங்களா? அவர் எவ்வளோ பெரிய இசைஞானி, அவருக்கே அப்படி தோணியிருக்கு இல்லையா? இது போல் மேலும் வீடியோக்களை தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சினி ஜங்ஷனை ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.